ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக எது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம்னா, நம்ம ஹீரோ அந்த ட்ரோஃபியை உடச்சது யாருன்றதை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அந்த பர்சன் வச்சுட்டு போன கான்சர்ட் டிக்கெட் எடுத்துட்டு கான்சர்ட்டுக்கு தான் வந்திருப்பாரு. ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே நம்ம ஹீரோயினும் அதே கான்சர்ட்டுக்கு வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து சீட்டு வேற. இப்போ வந்து உட்காந்ததுமே ஹீரோ ஹீரோயினை பார்த்து தான் முறைச்சிட்டு இருக்காரு. இவங்களுக்கு பார்த்ததுமே பக்குன்னு ஆகுது. இவன் என்ன இங்கே பண்ணுறான், டேய் நீ இங்கே வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டேனடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஆல்ரெடி ஷோ ஸ்டார்ட் ஆனதுனால பின்னாடி உட்காந்துருக்க ஆடியன்ஸ்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ஒழுங்கா தெரிய மாட்டேது, ஒழுங்கா உட்காருமா அப்படின்னு கத்துனதுமே ஹீரோ உங்களை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சுட்டாரு. இங்க பாரு, ஷோ ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போக முடியாது, அதை மீறி கிளம்புனா பின்னாடி இருக்க ஆடியன்ஸ்லாம் ஒரு பெரிய கலவரத்தையே கூட்டிடுவானுங்க அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயினும் உட்காந்துக்கிறாங்க. ஆனா அவங்களால ஷோவை சுத்தமா பார்க்கவே முடியல. இப்ப கொஞ்ச நேரத்திலே தூங்கிட்டாங்க. அப்படியே ஹீரோ மேல வர சாஞ்சிட்டாங்க. ஹீரோ ரெண்டு டைம் பிடிச்சி தள்ளி விட்டு பாக்குறாரு. இவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஷோ முடிஞ்சு ஹீரோ வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கேப் புக் பண்ணிருப்பாரு போல எதுவும். அப்பதான் ஹீரோயின் வராங்க. என்னப்பா இன்னும் போகல? அப்புறம் நாங்க தனியா தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ என்ன அங்க அம்போன்னு விட்டுட்டு வந்த? தெரிஞ்ச பொண்ணு தானே, என்னை எழுப்பி விட்டு கூட்டிட்டு வர வேண்டியதானு போது எனக்கு ஒன்று அந்த அளவுக்குலாம் தெரியாது அப்படின்றாரு ஹீரோ. சரி அப்படின்னா தெரியாத பையன்கிட்ட நான் எதுக்கு பேசணும், நான் போறேன் அப்படின்னு ஹீரோயின் பைக் எடுத்துட்டு போலான்னு பார்க்கும்போது இவர் பைக்கை பிடிச்சிட்டு விட மாட்டாரு ஹீரோயினை. என்ன தாண்டா உன் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இந்த பைக் உனக்கு எங்க கிடைச்சதுன்றாரு. அதுவா, அது நான் அங்க ரெண்டல் பைக் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது, அதுல இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா உன்னோட கெட்ட நேரம் இதுதான் லாஸ்ட் பைக் அப்படின்னு சிரிக்கிறாங்க. சரி நான் போறேன் அப்படின்னு மறுபடியும் போக பார்க்கும்போது ஹீரோ விடவே மாட்டாரு பைக்கை பிடிச்சிக்கிட்டு. ஹீரோயினுக்கும் புரியுது, உன் போக வழி இல்லாம தான் நம்மளை விட மாட்டான் அப்படின்னு. சரி உன்னை பார்த்தா வேற பாவமா இருக்கு, சீனியரா வேற போயிட்டு அதனால ஏறி உட்காரு ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ இங்க பாரு, நான் தனியா நடந்தே கூட ஹாஸ்டலுக்கு போயிடுவேன், ஆனா உன் கூட மட்டும் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னா உன் விருப்பம் அப்படின்னு ஹீரோயின் பைக் எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா கட் பண்ணா ஹீரோ அந்த பைக்ல உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் ஏறி உட்காந்துட்டாரு போல இருக்கு, வேற வழி இல்லாம. ஹீரோயின் செம ஃபாஸ்டா பைக்கை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. யாருமா நீ பார்க்க பச்சிலம் குழந்தைமா இருந்துட்டு இப்படி பைக்கர் பாபு ரேஞ்சுக்கு பைக்கை ஓட்டுறியமா, மெதுவா போமான்னு கதறாரு. அதுவும் இல்லாம தயவு செஞ்சு நான் உன் கூட இன்னைக்கு வந்தேன்ற விஷயத்த மட்டும் காலேஜ்ல சொல்லிடவே சொல்லிடாத, அப்புறம் இருக்கேனோட மிச்ச சொச்ச பேரும் போயிரும் அப்படின்னு சொல்லி கதறிட்டே தான் வந்துட்டு இருக்காரு நம்மாலு. கடைசியா அப்படியே வந்து சேர்ந்துட்டாங்க. இறங்கறதுக்கு முன்னாடி ஹீரோ இங்க பாரு, மறுபடியும் உன்னோட ஸ்காலர்ஷிப்லாம் எனக்கு இந்த மாதிரி டிக்கெட் கொடுக்கறதுக்காக வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் நான் எப்போ உனக்கு டிக்கெட் கொடுத்தேன் அப்படின்றாங்க. இங்க பாரு, சும்மா நடிக்காத, எனக்கு எல்லாமே தெரியும். ஆக்சுவலா இந்த டிக்கெட்டை வைக்கிறதுக்காக தான் அன்னைக்கு நீ என்னோட ஆஃபீஸ் ரூமுக்கே வந்திருக்க, அப்பதான் நீ அந்த ட்ரோஃபியவும் தட்டி விட்டு உடச்சிருக்க. சரி இதை நீ ஒத்துக்கலனா கூட எப்படி நம்ம ரெண்டு பேரும் அந்த கான்சர்ட்ல பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காந்தோம், இதுவும் கோஇன்சிடென்ஸா என்ன, இதுக்கு என்ன பதில் சொல்ற நீ அப்படின்னு கேட்டதுமே தான் ஹீரோயின் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறாங்க. ஆக்சுவலா ஹீரோயினுக்கு இந்த கான்சர்ட் டிக்கெட்டை கொடுத்ததே இந்த ஜேன் புள்ள தான். நல்லா பச்சை புள்ளையாட்டம் ஹீரோயின்ட்ட வந்து காலேஜ் ஆரம்பிச்சதுலேருந்து உன்கிட்ட நான் நிறைய பிரச்சனை பண்ணிட்டேன் ஜியா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடு, அதுக்கு பதிலாக இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள தான் நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த கான்சர்ட் டிக்கெட்டே கொடுத்துருக்கோம். இப்போ அதை யோசிச்சு பார்த்துட்டு ஹீரோயின் செம்ம கடுப்பாயிட்டாங்க. ஹீரோ பார்த்து இங்க பாரு, என்னோட ஸ்காலர்ஷிப்பை செலவு பண்ணி உன்னை நான் கான்சர்ட்டுக்கு கூட்டிட்டு போற அளவுக்கு தோரா நீங்க ஒன்றும் எனக்கு அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் கிடையாது, கனவுல கூட உன் கூட நான் எங்கேயும் போக மாட்டேன், கான்சர்ட்டை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போகும்போது ஹீரோ கத்துறாரு, நீ என்ன அந்த அளவுக்கு வெறுக்கிற அப்படின்னா எதுக்கு நீ இன்னும் இந்த ஸ்விம்மிங் கிளப்ல இருக்க, இதை விட்டும் போக வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது அதை தான் நாளைக்கு நான் பண்ண போறேன் அப்படின்னு ஹீரோயின் கோவமா கத்தி விட்டு வந்துடுறாங்க. இப்ப ரூமுக்கு வந்து இந்த ஜேனை போட்டு கீழே கீழே கேச்சுறாங்க. ஏண்டி எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு அந்த ஹீரோ பையன்கிட்ட என்ன மாட்டி விட்டுருக்க, ஹீரோக்கு நான் கொடுத்த அந்த அப்பாலஜி லெட்டரை மாத்தி வச்சது, அவனோட ட்ரோஃபியை உடைச்சது எல்லாமே நீ தான். ஆனா உன்னால நான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்கப்புறமும் என் வழியில நீ குறுக்க வந்தேன்னு வச்சுக்கோவேன், எங்க கிராமத்து ஸ்டைல உன் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுரு வேண்டின்னு ஹீரோயின் பயங்கரமா மிரட்டி விட்டுறாங்க ஜேனை. இப்போ அடுத்த நாள் ஹீரோயின் லைப்ரரிக்கு போறாங்க. இவங்களோட ஃபோன் உடஞ்சு போயிருச்சுல்ல, அதனால அங்க லைப்ரரியில ஒரு டெலிஃபோன் இருக்கும். அதை வாங்கி அவங்களோட பாட்டிக்கு கால் பண்றாங்க. அவங்களோட பாட்டியும் எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, காலேஜ்லாம் எப்படி போகுது, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பாட்டி, நான் நல்லா தான் இருக்கேன், காலேஜ்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாங்க, நீங்க என்ன நினைச்சு கவலையப்படாதீங்க, உங்களை நீங்க பத்திரமா பார்த்துக்கோங்க, என்னால் ரொம்ப நேரம் பேசவும் முடியாது, ஏன்னா என்னோட ஃபோன் வீணாக போயிருச்சு, நான் லைப்ரரி ஃபோன்லேருந்து தான் பேசுறேன், அதனால நம்ம இன்னொரு நாள் பேசலாம் பாட்டின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனை வச்சுட்டு வந்து இவங்க ஃபோனை நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இதை ஹீரோவும் பார்க்குறாரு. அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு, நம்மளால தானே இவளோட ஃபோன் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே ஒரு பிராண்ட் நியூ ஐஃபோன் ஒன்று வாங்கிட்டு வந்து அது கூட ஒரு டெம்பர் கிளாஸும் வாங்கிட்டு வந்திருக்காப்ல. அதை போட்டு நல்லா இப்போ தேய் தேய்ன்னு தேய்க்கிறாரு. நல்லா ஸ்கிராச் பண்ணி அதை இப்போ அந்த புது ஐஃபோன் மேலே ஒட்டிட்டாரு. அப்படியே இப்போ அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபோனை எடுத்து அதில் உள்ள பேக் கவரை கட்டி இந்த புது ஃபோனில் போட்டாரு. இதை அப்படியே பழைய ஃபோன் மாதிரி மாத்திட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு லின்னுட்ட, டே மச்சான் அந்த ஜேனு ஹீரோயின் கூட தானே இருக்கா, அவளோட நம்பர் கூடன்னு வாங்கி இப்போ ஜேனுக்கு தான் கால் பண்றாரு. ஜேனு சும்மா தான் இருக்காங்க ரூம்ல. இப்போ ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது. ஆனா அன்னோன் நம்பர்ன்றதுனால இவங்களுக்கு யாருன்னு தெரியல. ஃபோன் எடுத்து இப்போ கண்ணா அப்படின்னு கத்துறாங்க. யாரா நீங்களாம் பிஸியா இருக்க நேரத்துல எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றதுன்னு கத்தும்போது ஹீரோ நான் தான் அப்படின்னு சொல்றாரு. உடனே வாய்ஸ் ஸ்வீட்டா மாத்திட்டா, ஏ ஹான் இந்த நேரத்துல எனக்கு என்ன நீ கால் பண்ற, புதுசா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது நான் ஹீரோயின்ட்ட பேசணும் அப்படின்றாரு. இப்போ பொலிவு மொத்தமும் இருட்டா மாறிடுச்சு. செம கடுப்பாயிட்டா. அதனால வேணும்னே கடந்த 4 மணி நேரமா பாத்ரூம்குள்ள இருக்க ஜியா உனக்கு ஹான் கால் பண்ணிருக்காரு அப்படின்னு சத்தமா சொல்றா. ஜூலியா ஜேனை பார்த்து முறைக்கிறாங்க. இப்ப ஹீரோயின் போனை வாங்கி பேசும்போது ஹீரோ நீ வந்து கிளப்பை விட்டு போறான்னு சொல்லியிருந்தில்ல, அதுக்கு 4000 வார்த்தையில ஒரு லெட்டர் எழுதி நாளைக்கு கொண்டு வா, அப்பதான் நீ இந்த கிளப்பை விட்டு போக முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. இப்ப திட்டலான்னு வர்றதுக்குள்ளேயே ஹீரோ போனை வச்சிடறாரு. யாரா அவன் சரியான லூசு பயலா இருப்பானோ, நான் கிளப்பை விட்டு போறேன் அப்படின்னு சொல்றதே 4 வார்த்தை தான், இதுக்கு 4000 வார்த்தைக்கு லெட்டர் எழுதி கேட்கிறானே, என்ன பண்றதுனானு ஹீரோயின் செம்ம கடுப்புல உட்காந்துருக்காங்க. ஆனா அடுத்த நாள் அந்த லெட்டரையும் எழுதி கொண்டு போறாங்க. நீ கேட்ட மாதிரியே 4000 வார்த்தை இருக்கு, ஒரு வார்த்தை கூட குறையல அப்படின்னு கொடுக்கும்போது ஹீரோ அதை பார்க்க கூட இல்ல, இல்ல வேற லெட்டர் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயின் இன்னும் கடுப்பாயிட்டாங்க. இங்க பாரு, நீ இந்த லெட்டரை பார்க்க கூட கிடையாது, இதெல்லாம் ஓவர்னு சொல்லும்போது ஹீரோ எனக்கு எப்போ அந்த லெட்டர் ஓகேன்னு தோணுதோ அப்பதான் நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன், அது வரைக்கும் இந்த கிளப்பை விட்டு நீ போகவே முடியாதுன்னு சொன்னதுமே ஹீரோயின் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. நீ என்ன வேணாலும் லூசு மாதிரி வளரிட்டு, ஆனா நான் போறது போறதுதான், என்னால இங்க ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமா போகும்போது ஹீரோ ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்றாரு. நேற்று ஒரு புது போன் வாங்கி வச்சிருந்தார்ல, அதை இப்போ ஹீரோயின்ட்ட கொடுக்குறாரு. என்ன இது எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது நான் அன்னைக்கு உன்னோட போனை உடச்சிட்டேன்ல அதுக்கு தான் அப்படின்றாரு. எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, உங்ககிட்ட இருந்து நான் வாங்கவும் மாட்டேன் எதையும் அப்படின்னு சொல்லும்போது இங்க பாரு, உனக்கு 2 சான்ஸ் தான் இருக்கு, ஒன்னு என்கிட்ட இருந்து இந்த போனை வாங்கிக்கிறது, இல்லைன்னா உனக்கு எனக்கும் கடைசி வரைக்கும் பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும், உன்னை போட்டு நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் இந்த மாதிரி. இப்போ 4000 வார்த்தையா சொன்னதை உன்கிட்ட 40,000 வார்த்தையா லெட்டர் எழுதிட்டு வர சொல்லுவேன் அப்படின்னதும் ஹீரோயினும் கடுப்பாகுறாங்க.
சரி வாங்கி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமா வாங்கிட்டு போயிடறாங்க. ஆனா அடுத்த சீன்லாம் எப்படி போகுதுன்னா, நம்ம ஹீரோ அந்த லேடி மேத்தமெட்டிஷியன் புக்ல லைப்ரரியில தான் வந்து ப்ராப்ளம்லாம் எழுதி வைக்கிறாருல ஹீரோயினுக்காக. இது மாதிரி ஹீரோ தினம் தினம் அந்த புக்ல ஒரு ப்ராப்ளத்தை எழுதி வச்சுட்டே இருக்காரு. ஹீரோயினும் அதை எடுத்து எடுத்து சால்வ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி புக் வழியா ப்ராப்ளத்தை வைக்கிறது சால்வ் பண்றதுன்ற மாதிரி இப்படி கம்யூனிகேட் பண்ணியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸே ஆயிட்டாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே இவங்களோட ஒரிஜினல் ஐடென்டிட்டி தெரியவே தெரியாது. இந்த சமயத்துல இங்க ஸ்விம்மிங் கிளப்புக்கு ஹீரோயின் வராதனால ரொம்ப அமைதியா இருக்கு. ஹீரோவும் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த நேரத்துல ஹீரோட ஃப்ரெண்டு இந்த லின்னு வேற, ச்சே ஹீரோயின் இல்லைன்னொன்னா இந்த இடமே அப்படியே அமைதியா இருக்குல்ல, ஹீரோயின் மட்டும் இருந்திருந்தானா இந்த இடமே கலகலன்னு இருந்திருக்கும்லன்னு ஹீரோ கடுப்பாயிட்டாரு. ட்ரைனிங்கை நீயே பார்த்துக்கோ, நான் கிளாஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. ஃப்ரெண்டு கத்துறான், டேய் என்னடா பாதியிலே விட்டுட்டு போற அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு ஜூலியா சொல்றாங்க, இந்த மாதிரி அடுத்த வாரத்துலேருந்து எலக்டிவ் கோர்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது, நீ எதை சூஸ் பண்ண அப்படின்னு கேட்கும்போது நான் அப்ளைடு மேத்தை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க ஹீரோயின். என்னடி சொல்ற, அது ரொம்பவே கஷ்டமாச்சே, முக்கியமா அங்க இருக்க அந்த ப்ரொஃபசர் அவர் கிளாஸ்ல இருக்கும்போதே ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கும்பி பாகம் பண்ணுவாராமே, அவர் கிளாஸை பசங்க எல்லாரும் பாஸ் பண்றதே கஷ்டமா, ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸுங்களை அவர் ஃபெயில் பண்ணியிருக்காராம். பர்சன்டேஜ்ல சொல்லணும்னா கிட்டத்தட்ட அவரோட கிளாஸை பாஸ் ஆகிறதுக்கான ரேட்டு வெறும் 10% தான் இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயினே ஷாக் ஆகுறாங்க, அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு. அப்போதான் அவங்க பேசிட்டு இருந்தா அந்த ப்ரொஃபஸரே அங்கே வந்துட்டாரு. கூடவே ஹீரோவும் பேசிட்டு தான் வராரு அவர்கிட்ட. இப்போ இவங்க கிட்ட வந்தோம்னா சரி ப்ரொஃபசர் நான் கிளம்புறேன்னு ஹீரோ கிளம்பிட்டாரு. ஆனா இப்போ அந்த ப்ரொஃபசர் ஹீரோயினையும் ஜூலியாவையும் பார்த்து, நீங்க இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தா அந்த டேட்டா தப்பு, என் கிளாஸ்ல இருந்து பசங்க பாஸ் ஆகிற ரேட்டு 10% கிடையாது, ஆக்சுவலா அது 5% தான் அப்படின்னு மிரட்டி விட்டுட்டு போறாரு. ஆனா இப்ப திரும்பி வரும்போது ஜூலியா ஹீரோயின்ட்ட, பரவாயில்லப்பா 5% ரேட்டுன்னு தெரிஞ்சும் அந்த கோர்ஸ் எடுக்கிற பத்தியா, உன்னோட தைரியத்துக்கு தலைவா you are great அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அதாவது பசங்களோட ஃபைனல் கிரேடு எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு அவங்க அந்த கிளப்ல எல்லாம் இன்வால்வ்டா இருக்காங்களோ அதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்திருக்கு. இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது. நம்ம வர வீரவசனம்லாம் பேசிட்டு அந்த ஸ்விம்மிங் கிளப்பை விட்டு வந்துட்டோமே, இப்ப எந்த கிளப்ல போயிட்டு நம்ம சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜூலியாட்ட கேக்குறாங்க. ஏ ஜூலியா, இப்ப நான் திரும்பவும் அந்த ஸ்விம்மிங் கிளப்புக்கு போனேன்னா ஹீரோயினை தூக்கி வெளில அடிச்சிருவானா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு எதுவுமே ஹீரோயின் லைட்டா சிரிக்கிறாங்க. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் உன்னை உள்ளவே விடமாட்டான் அப்படின்றாங்க. ஆனா இப்ப ஹீரோயின் அப்செட் ஆயிட்டாங்க. இப்ப நான் என்னதான் பண்றது, இப்ப எந்த கிளப்லயும் என்னால சேரவும் முடியாது, ஏன்னா எல்லா கிளப்லயுமே ஓப்பனிங் முடிஞ்சிருக்கும், என்னதான் பண்றதுன்னு யோசிக்கும் போது அப்பதான் ஜூலியா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. பேசாம யார்ட்டையாவது நீ விசாரிச்சு பாரு, யாராவது புது கிளப் எதுவும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒன்னு அதுல சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயினுக்கு ஒரு யோசனை வருது. பேசாம நம்மளே ஒரு புது கிளப் ஆரம்பிச்சிட்டா என்ன, பேசாம அதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன்ல ஹீரோயின் புது கிளப் ஆரம்பிக்கிறதுக்கான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு ஒருத்தரை போயிட்டு மீட் பண்றாங்க அப்ரூவலுக்காக. ஆனா அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லம்மா எங்களால இதை அப்ரூவ் பண்ண முடியாது, ஏன்னா நீ ஆரம்பிக்க போற அந்த கிளப் இருக்க ஏரியாவை ஸ்விம்மிங் கிளப்போட பிரசிடென்ட், அதாவது ஹீரோ தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு, அவரோட கையில அந்த ஏரியா இருக்கிறதுனால நீ அவரோட அப்ரூவலை வாங்கணும், அவர் சைனா வாங்கணும் அப்படின்னுறாரு. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே புரியல.
எவன்கிட்ட இப்படி வீராப்பா பேசிட்டு வந்தோமோ இப்போ அவங்கிட்டே போய் கெஞ்சணுமான்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. இருந்தாலும் வேற வழியில அடுத்த சீன்லேயே போயிட்டு ஹீரோ மீட் பண்றாங்க. ஆனா ஹீரோ ஹீரோயினை மதிக்கவே மாட்டுறாரு. நீ தான் ஸ்விம்மிங் கிளப் விட்டு போயிட்டே அப்புறம் எதுக்கு என்ன வந்து பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கண்டுக்காம அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவன் சும்மாவே ஆடுவான், இப்ப நம்ம குடுமி இவன் கையில இருக்குன்னா இன்னும் ஆடுவானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு இப்ப அவங்க ஒரு எலக்டிவ் கோர்ஸ் எடுத்திருக்காங்களா அந்த அப்ளைடு மேத், அந்த கிளாஸுக்கு போனா அங்க நம்ம ஹீரோ இருக்காரு. அதை பார்த்தது ஹீரோயினுக்கு லைட்டா ஒரு ஒளிவட்டம், பரவாயில்ல இங்கே அவனை மீட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு அவர் பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. எதுக்குமா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வர, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் அந்த டாக்குமெண்ட் எடுத்து வைக்கிறாங்க. இதுல நீ சைன் பண்ணி, ஏன்னா நான் ஒரு ராக் கிளைம்பிங் கிளப் ஆரம்பிக்க போறேன். அதாவது இந்த மலையில எல்லாம் ஏறதுக்கு ட்ரைனிங் எடுப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு கிளப். ஆனா அந்த மாதிரி மலை ஏற ஜிம்மு வந்து நம்ம ஸ்விம்மிங் கிளப் பில்டிங்ல தானே இருக்கு. லாஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹீரோயினை பார்த்திருப்பாங்களே, அதனால உன்னோட அப்ரூவல் இருந்தா தான் என்னால இந்த ஜிம்மை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க ஹீரோயின். ஹீரோ பாக்குறாரு, என்னது புது கிளப் ஆரம்பிக்க போறியா, எந்த தைரியத்துல நீ புது கிளப் ஆரம்பிக்க போற, இதுக்கெல்லாம் என்னால சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின், இங்க பாரு, நியாயமா அந்த ஜிம்மு ராக் கிளைம்பிங் கிளப்புக்கு தான் சொந்தம், இப்போ அந்த கிளப் திரும்பி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா அந்த இடத்த நீ திருப்பி கொடுக்கறது தானே நியாயம், இதுக்கு சைன் போட வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லும்போது, அது என்னோட கடமைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி அந்த இடத்த சரியான ஆளுங்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னோட கடமை தான், அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டேன்றாரு ஹீரோ. ஹீரோயின் மனசுக்குள்ள ஹீரோவை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஆனா வெளியில அதை சொல்ல முடியல. எல்லாத்தையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு ஹீரோ பார்த்து, இங்க பாரு, தயவு செஞ்சு எனக்கு சைன் போட்டு கொடு அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிருது. இப்ப கிளாஸ் முடிஞ்சு ஹீரோ கிளம்பலான்னு பார்க்கும்போது ஹீரோயின் விட மாட்டாங்க. இங்க பாரு, ஒழுங்கா இதுல சைன் போடு, நான் போயிடுறேன், உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது ஹீரோ நீ விட மாட்ட போலயே, சரி குடு படிச்சு பார்த்துட்டு சைன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே மெதுவா வெளியில வந்தவர் அப்படியே சைன் போடுற மாதிரி எடுத்துட்டு போறாரு பெண்ணை. ஹீரோயினும் ஆசையா பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ பொசுக்குன்னு அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டு ஓடி போயிடுறாரு நம்மாலு. ஹீரோயின்லாம் இவன் வேற நம்மளை சோதிக்கிறானே, டேய் நில்றா லூசு பையல அப்படின்னு சொல்லி ஹீரோ பின்னாடியே ஓடுறாங்க. அதே டைம்ல இங்க நம்ம ஷின்னு வேலை பார்க்குற கேஃபிடேரியால தான் காட்டுறாங்க. அந்த இடத்தையே நம்ம ஷின்னு ஏதோ பலூன்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான் சூப்பரா. நம்ம ஹீரோ இப்பதான் அங்க போறாரு. என்னடா இடத்தையே பங்கமா மாத்தி வச்சிருக்க அப்படின்னு போது நம்ம லின்னு எல்லாமே நான் பண்ணது மச்சான், இந்த ஷின்னு என்ன போட்டு பெண்டை நிமித்திட்டான் அப்படின்னு இவன் கதறிட்டு இருக்கான். ஆக்சுவலா அவனுங்க யாரோ வர்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க போல இருக்கு. இப்ப ஷின்னும் பார்த்துட்டு இந்தோ வந்துட்டாளே அப்படின்னு சொல்ல இப்போ ஒரு பொண்ணு ஒருத்தி வரா. ஆக்சுவலா இவளோட பேரு யூரி. இந்த யூரியும் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் அவனுங்க செட்டு தான் போல. ஆனா சில பேர் நல்லா படிச்சு பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் அப்ராட் போயிட்டு படிச்சுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல, அதை ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஸ்டூடெண்ட்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம யூரி ஃபாரின்ல போயிட்டு படிச்சுட்டு இன்னைக்கு தான் ஊருக்கு வந்திருக்காங்க போல. ஃப்ரெண்ட்ஸை பார்த்தது ரொம்பவே ஜாலியாக பேசுறாங்க. அப்பதான் சுத்தி இருக்க டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் எனக்காகவா பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம லின்னு எல்லாத்தையும் ஷின்னு தான் ஒரு ஆளா நின்று பண்ணா அப்படின்னு சொல்றான். ஷின்னு ஒரு மாதிரி ஆக்வர்டா சிரிச்சிட்டு இருக்கான். அப்பதான் யூரிக்கு ஒரு கைடு ஒன்று கொடுக்குறான், இவங்க காலேஜோட கேம்பஸ் கைடு. நீ காலேஜுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அந்த டைம்ல காலேஜ் ரொம்பவே மாறிடுச்சு, அதனால உனக்கு இந்த கைடு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூரிக்கு பிடிச்ச இடம்லாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த கைட்ல இருக்கு. அவங்க ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. பரவாயில்ல எனக்காக தான் இதை நீ ரெடி பண்ணிருக்கியா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம யூரி ஷின்னுட்ட.
இப்ப எல்லாரும் உட்காந்து சரி இந்த ஒரு வருஷத்துல மத்த என்னெல்லாம் மாறுனுச்சு அப்படின்னு கேட்கும்போது பசங்க எல்லாரும் மத்தெல்லாம் அப்படியே தான் இருக்கு. அப்போ லின்னு ஆனா இப்போ ரீசெண்டா நாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ ஜெர்க் ஆகுறாரு. அதெல்லாம் தேவையில்லாத டாபிக், ஆஃப் டாபிக், நம்ம வேற ஏதாவது பத்தி பேசலாம் அப்படின்னு டைவர்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காரு. ஆனா யூரி அதை விடுற மாதிரி தெரியல. யார் அது, பையனா பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஹீரோயின் பின்னாடில இருந்து எம்பி எம்பி ஹீரோ திட்டிட்டு இருக்காங்க, டேய் லூசு பயலே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லின்னு இந்த பொண்ணு தாமா அப்படின்னு யூரி கிட்ட போட்டு கொடுத்துட்றான். இப்ப ஹீரோயின் உள்ள வந்து ஹீரோட்ட இங்க பாரு, ஒழுங்கா அந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நான் கிளம்ப மாட்டேன், இங்கேயே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. ஹீரோ இங்க பாரு, இது எங்களோட பர்சனல் டைம், இதுல வந்து தொந்தரவு பண்ணாத அப்படின்னும் போது ஹீரோயின் கிளம்பவே மாட்டாங்க. உடனே யூரி ஹீரோட்ட ஏன்டா இப்படி பொண்ணுங்கள்ட்ட பிரச்சனை பண்ற, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட அவங்கள இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னோட பேரு யூரி, உன்னோட பேர் என்னன்னு கேட்கும்போது ஹீரோயின் என்னோட பேரு ஜியான்னு சொன்னதுமே, ஏ நீ தானே ஹீரோவை பிடிச்சி தண்ணிக்குள்ள தள்ளி விட்ட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சிரிக்கிறாங்க. நம்ம லின்னும் சிரிக்கிறான். ஹீரோ ஒரு மாதிரி முறைக்கிறாரு. ஹீரோயின் கிட்ட யூரி நல்லா ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிச்சிட்டா சரிவா உள்ள போலான்னு சொல்லிட்டு இப்போ உள்ள கூட்டிட்டு வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல. அது எல்லாருக்குமே ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு நம்பர் ஸ்லைடிங் பசில் ஒன்று கொடுக்குறாங்க. லின்னுக்கு சாக்லேட்டு, ஷின்னுக்கு புக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. லின்னு இதெல்லாம் நீ ஞாபகம் வச்சிருக்கியாமான்னு கேட்கும்போது ஏன்டா இதை நான் ஞாபகம் வச்சிருக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோ அவருக்கு கொடுத்த அந்த பசில சால்வ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அவர் கையை பிடிச்சி தட்டி விட்டு இவங்க சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தரை பிடிச்சி ஒருத்தர் தட்டி விட்டு களைச்சு களைச்சு விட்டு சால்வ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு யூரிலாம் சிரிக்கிறாங்க. ஆனா ஜியா உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லும்போது இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க நம்ம ஹீரோயின். உடனே யூரி அவங்க பேக்லேருந்து ஒரு ஹேர் கிளிப் ஒன்று எடுத்து இது புதுசு தான் நான் எனக்காக வாங்கினேன், ஆனா இதை நீ போட்டுக்கோ உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு மாட்டி விடுறாங்க. உனக்கு எதுவும் தான் கொடுக்கல இதையாவது வச்சுக்கோன்ட்டு. இன்னும் பார்த்துட்டு பரவாயில்லம்மா நீ இன்னும் இப்போ கியூட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே ஹீரோயின் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்க இப்போ வேக வேகமா யூரியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அவங்களோட ஹேர் பின்னை கட்டி யூரிட்ட கொடுத்துட்டாங்க. நான் உனக்கு இதை கிஃப்டா தானே கொடுத்தேன் அப்படின்னு யூரி சொல்லும்போது, இருந்தாலும் இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமே மீட் பண்றோம், அதுக்குள்ளேயே உங்ககிட்ட நான் எதுவும் வாங்குறது நல்லா இருக்காதுல்ல அதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனா இப்ப யூரி ஹீரோயின் வாங்கின அந்த ஹேர் கிளிப்பை பக்கத்துல இருக்க டஸ்ட்பின்ல போட்டுட்டு போயிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன நம்ம ஹீரோயின் மேல வன்மோன்னு தெரியல. ஆனா இப்ப ஹீரோயின் திரும்பி வரும்போது ஹீரோ வெளியில வந்துட்டு இருக்காரு. அவரை ஹீரோயின் மறைச்சிட்டாங்க. ஒழுங்கா அந்த டாக்குமெண்ட்ல சைன் போடு அப்படின்னு சொல்லும்போது என்னதாமா உனக்கு பிரச்சனை, சரி உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், உனக்கு மலை ஏற தெரியுமா, இதுக்கு முன்னாடி எதுவும் நீ மலை ஏறி இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் எந்த தைரியத்துல நீ ராக் கிளைம்பிங் ஜிம் ஆரம்பிக்கிறேன்னு கேட்கும்போது அதெல்லாம் நான் கத்துப்பேன், ஏன் பிறக்கும் போது எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுட்டா பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி அப்ப எதுக்கு தான் நீ இந்த கிளப்பை ஆரம்பிக்கிறேன்னாச்சும் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் அதுக்கும் முழிக்கிறாங்க. அதை நான் சொல்லட்டா, ஏன்னா உனக்கு அதிகமாக கிரெடிட் பாயிண்ட்ஸ் வேணும், அப்பதான் உனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், நீ உன்னோட சுயநலத்துக்காக இந்த கிளப்பை ஆரம்பிப்ப, அதுக்கு நான் சைன் போடணுமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் சரி அப்ப நான் என்ன பண்ணா நீ இதுல சைன் போடுவ அப்படின்னு கேட்குறாங்க. சரி என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அவங்க கிளப் பில்டிங் இருக்குல்ல அங்கே தானே அந்த கிளைம்பிங் ஜிம் இருக்கு, அங்கே கூட்டிட்டு போறாரு. நீ மட்டும் கீழே இருந்து ஏறி டாப்புக்கு போயிட்ட அப்படின்னா நான் உடனே சைன் போட்டு கொடுத்துட்றேன், எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் அப்படின்னதும் ஹீரோயின் ஒரு மாதிரி பாக்குறாங்க. சரி பேனாவோட ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேகமா கியர் எடுத்து மாட்டலான்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சேஃப்டி கியர்லாம் கூட எப்படி மாட்டணும்னு தெரியல. ஏமா நீ என்ன ஸ்கை டைவிங்கா போற இப்படி திணறிட்டு இருக்க, உனக்கு ஒரு கியரே மாட்ட தெரியல, நீ எந்த தைரியத்துல கிளப் ஆரம்பிக்கிற, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு போகும்போது ஹீரோயின், இங்க பாரு நான் கண்டிப்பா மேலே ஏற தான் போறேன், அப்படி நான் ஏறிட்டேன் அப்படின்னா நீ கண்டிப்பா அந்த டாக்குமெண்ட்ல சைன் போட்டு தான் ஆகணும், உன் வார்த்தை மாறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ உன்னால முடிஞ்சா பண்ணு பாப்போன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஹீரோயின் இதை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. பயங்கரமா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சார்பட்டா பரம்பரையில கபிலன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும்போது ஒரு மியூசிக் வரும்ல, அந்த மியூசிக் அப்படியே மனசுல நினைச்சுக்கோங்க. அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரி ஹீரோயின் பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோவும் இப்படி ஹீரோயின் கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. அப்பதான் யூரி வராங்க. ஹே ஹான், நீ என்ன உங்க கிளப் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொன்னில, வா போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ ஹீரோவும் கூட்டிட்டு வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு யூரி எல்லாருக்கும். இனிமே யூரியும் நம்ம கிளப்போட ஒரு மெம்பர் தான் அப்படின்னு சொல்றாரு. யூரியும் அங்க உள்ள எல்லாருக்கும் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. இப்போ அதை கொடுத்ததுமே எல்லாரும் ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு தினம் தினம் நம்ம கிளப்ல வந்து ஜாயின் பண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம லின்னும் இந்த பொண்ணை லவ் பண்ண போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்னை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலா அந்த ஷின்னுக்கு நம்ம யூரி மேல ஒரு கண்ணு இருக்கு போல. இப்படி இவங்க எல்லாரும் இங்க பேசிட்டு இருக்கும்போது அப்ப ஹீரோயின் வரப்பா வராங்க. இப்ப ஹீரோ பார்த்து நான் ரெடி இப்ப வா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோவும் இப்ப ஹீரோயின் பின்னாடி போறாரு. எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம யூரி அதை நம்மளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஹீரோ பின்னாடி போறாங்க. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி லின்னு இப்ப ஹீரோ கிட்ட கேக்குறான். இப்பதான் ஹீரோவும் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி ஒரு கிளப் ஆரம்பிக்க போறாளாம், அதுக்கு தான் ஹீரோயின் இந்த இடத்த கேட்டா. அவகிட்ட நான் ஒரு டீல் போட்டிருந்தேன், அவ எப்படியாவது கீழேந்து ஏறி மேல போயிட்டா அப்படின்னா அவளுக்கு இந்த இடத்த நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் அப்படின்னு சொல்றாரு. லின்னெல்லாம் உடனே கத்த ஆரம்பிச்சிட்டான். ஏ ஜியா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, கிளப் ஆரம்பிக்கிற அளவுக்கு நீ இன்னைக்கு உயர்ந்திருக்க, உனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். இப்ப ஹீரோயினும் சேஃப்டி கியர்லாம் மாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நல்லா தான் ஏறுறாங்க. எல்லாருமே ஆணு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இப்ப திடீர்னு ஒரு இடத்துல அவங்களுக்கு லைட்டா ஸ்லிப் ஆயிருமா, எல்லாருக்கும் பதறி போயிருது. ஜியா பார்த்து ஏறுமா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடமே சலசலப்பாகுது. ஹீரோக்கே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எப்படியோ மேனேஜ் பண்ணி ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்காங்க. அங்கங்க அவங்களுக்கு லைட்டா ஸ்லிப் ஆகும் போதெல்லாம் கீழே இருக்கவங்களுக்கு உயிரே இல்ல, பார்த்து போமா அப்படின்னு சொல்லி எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எப்படியோ கடைசியா ஹீரோ கிட்ட சொன்ன மாதிரியே ஹீரோயின் மேல வந்துட்டாங்க. நல்லா பாத்துக்கோகான்னு நான் சொன்ன மாதிரியே நான் மேல ஏறிட்டேன், நீ சொன்ன மாதிரி நீ அந்த டாக்குமெண்ட்ஸ்ல சைன் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தவங்க இப்ப டப்புன்னு கிரிப்பை விட்டுறாங்க. இப்ப மேல இருந்து ஹீரோயின் கீழே விழ கீழே இருந்தவங்களுக்குலாம் பதறி போயிருது. ஹீரோவும் ஹீரோயினை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி வராரு. அப்போ கீழே இருந்த ஒரு பேக்கு தடுக்கி விட்டு நில தடுமாறிடுறாரு. இப்ப கரெக்டா ஹீரோயினும் தலைகீழா கீழே வர இவர் ஹீரோயினை பிடிக்கிற மாதிரி போனவர் தலையை பிடிச்சி அப்படியே கிஸ் பண்ணிடுறாரு ஹீரோயினை. சுத்தி இருக்கவங்க எல்லாரும் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. உடனே போன் எடுத்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவரு தான் ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஹீரோ கிட்ட வந்து கிளப் மீட்டிங் இருக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க ஹீரோயினை பார்க்கணுமே அப்படியே உறைஞ்சு போய் தொங்கிட்டு இருக்காங்க. இப்ப திரும்பி ரூமுக்கு வரும்போது நம்ம ஜூலியா ஹீரோயின்ட்ட என்னடி ஹீரோவை கரெக்ட் பண்ணிட்ட போல இருக்கு, நீயும் ஹீரோவும் கிஸ் பண்ற அந்த சீன் தான் காலேஜோட ஃபோரம் முழுக்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது இது எல்லாமே ஆக்சிடென்ட் தான் அப்படின்றாங்க ஹீரோயின். சரி ஏதோ நடந்து நடந்து போயிருச்சு. ஆனா இந்த போஸ்ட்டை போட்டவன் இப்ப எல்லாருக்கிட்டையும் ஓட்டையும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். நீயும் ஹீரோவும் கப்பலா இருந்தா நல்லா இருக்குமா, இல்லைனா யூரியும் ஹீரோவும் கப்பலா இருந்தா நல்லா இருக்குமான்னு. இப்போதைக்கு ஹீரோ யூரி கப்பல் தான் லீட்ல இருக்காங்க. ஆனா நான் உனக்கு தான் ஓட் பண்ண போறேன், நம்ம பாப்புலாரிட்டில அந்த யூரி புள்ளைகிட்ட தோக்க கூடாது, உன் போனையும் கூட ஓட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க.
இந்த டைம்ல இந்த யூரி பிள்ளையை தான் காட்டுறாங்க. அவகிட்ட ஷின்னு கேட்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி ஆன்லைன்ல ஒன்னையும் ஹீரோவையும் பத்தி சேர்த்து வச்சு காசிப்லாம் போயிட்டு இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லைல உனக்கு அப்படின்னும் போது அதெல்லாம் காசிப் தானே, அது என்ன என்ன பண்ணிட போகுது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ என்ன நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஃபோன் எடுத்து இந்த ஆன்லைன்ல ஓட்டிங் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, ஹீரோவும் ஹீரோயினும் கப்பலா இருந்தா நல்லா இருக்குமா, இல்ல ஹீரோவும் யூரியும் கப்பலா இருந்தா நல்லா இருக்குமான்னு. அதுல இந்த யூரி ஹீரோவும் யூரியும் கப்பலா இருந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவளுக்கு அவளே ஓட் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கா. ஆனா இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் அவங்க அந்த கிளப் ஓபன் பண்ண போற டாக்குமெண்ட் எடுத்துட்டு ஹீரோவை தான் பார்க்க போறாங்க. ஆனா ஹீரோவை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு தைரியமே இல்லை, ஒரு மாதிரி தயக்கமா இருக்கு. இப்போ உள்ள போயிட்டு கூட ஹீரோவோட முகத்தை பார்க்கவே மாட்டாங்க. அப்படியே திரும்பி நின்னுக்கிட்டு இந்த டாக்குமெண்ட்ல சைன் போடு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஹீரோவும் சைன் போட்டு கொடுத்துட்டு ஆனா இப்போ ஹீரோயின்ட்ட இங்க பாரு, உன் கிளப்ல ஒரு 5 பேராவது சேரணும், அப்பதான் அந்த கிளப்பை நீ நடத்த முடியும், இல்லைன்னா கொஞ்ச நாள்லயே முன்னாடி மாதிரியே அந்த கிளப்பை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடும் அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் போயிட்டாங்க. இப்ப சந்தோஷமா துள்ளி குதிச்சுட்டே இந்த விஷயத்தை பத்தி ஜூலியா கிட்ட சொல்லலான்ற மாதிரி திரும்ப ரூமுக்கு வந்தா இங்க உள்ள ஜூலியா அப்படியே அமைதியா ஏதோ தியானம் பண்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. சுத்தி ஏதோ காடு மாதிரி அடிக்க வச்சிருக்காங்க. இப்ப ஹீரோயின் வந்து கத்தலான்னு பார்க்கும்போது அமைதியா இரு, அப்படியே அமைதியா உன்னோட ஷூவெல்லாம் கழட்டி போட்டுட்டு வந்து இதுல இருந்து ஒரு கார்டை எடுத்து என் கையில கொடு அப்படின்றாங்க. இப்ப ஹீரோயினும் ஜூலியா முன்னாடி வந்து உட்காந்துட்டு ஒரு கார்டை அப்படியே காலால நவுத்தி விடுறாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது அதுல வெற்றி காதல் அப்படின்னு போட்டிருக்கு. உடனே ஜூலியாவோட முகத்துல ஒரு பொலிவு, நீ இனிமே எதை ஆரம்பிச்சாலும் உனக்கு வெற்றி தான் ஜியா, அதே மாதிரி கூடிய சீக்கிரமா உனக்கு காதலும் தேடி வரும் அப்படின்னு ஹீரோயின், எனக்கு வெற்றின்றதெல்லாம் ஓகே தான், ஆனா இந்த காதல் மண்ணாங்கட்டிலாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஜூலியா கேட்கறாங்க, உன் முகம் பிரைட்டா இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு குட் நியூஸோட வந்திருப்ப போலே அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஹீரோ நான் கிளப்பை ஸ்டார்ட் பண்றதுக்கு எனக்கு அப்ரூவல் கொடுத்துட்டான் அப்படின்னு ஜூலியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி அப்படின்னா இன்னைக்கு என்னோட ட்ரீட் வா, எங்கேயாவது வெளில போய் சாப்பிடலாம் அப்படின்னும் போது இல்ல என்னால வெளில வர முடியாது, ஏன்னா இப்போ நான் கிளப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அடுத்த ப்ராசஸ் இதுல ஆளுங்களை சேர்க்கணும், அதனால நாளைக்கே நான் என்னோட கிளப்ல ஆளுங்களை சேர்க்கறதுக்கு ரெக்ரூட்மெண்ட் போஸ்டர்லாம் ரெடி பண்ணணும், அதனால நம்ம இன்னொரு நாள் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹீரோயின் நைட்டு விடிய விடிய உட்காந்து அந்த ரெக்ரூட்மெண்ட் போஸ்டர் தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில காலேஜ் வரவங்க போறவங்க எல்லாருக்குமே வழியில மறைச்சு மறைச்சு ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க அந்த ஃபிளையர் எல்லாத்தையும். புது கிளப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுக்கும்போது யாருமே அதை வாங்க மாட்டாங்க. ஏன் ஹீரோயினை மதிக்கவே மாட்டாங்க. ஹீரோயினும் சோகமா நின்றுட்டு இருக்கும்போது அப்பதான் ஹீரோ வராரு. இன்னுமே இந்த மாதிரி ஃபிளையர்லாம் கொடுத்துட்டு இருக்கியா, இதெல்லாம் பழைய கால டெக்னிக், இப்படியே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல உன் கிளப்ல ஒரு பையன் வந்து சேர மாட்டான் அப்படின்னு ஹீரோ கலாய்க்கிறாரு. ஹீரோயினும் ஹீரோ திட்டுறாங்க, உன் வாயிலேருந்து ஒரு நல்ல வார்த்தை கூட வராதா, நீ இப்படி இருக்கிறதுனாலதான் உன்னையும் யாருக்கும் பிடிக்க மாட்டேது, இப்படியே ஒண்டி கட்டையா தான் நீ வாழ்க்கை முழுக்க இருக்க போற அப்படின்னு திட்டும்போது நம்ம யூரி பக்கத்துல இருக்காங்க. அவங்க ஏமா நீ ஹீரோ பேசுறதெல்லாம் ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத, அவன் இப்படிதான் எதையுமே அவன் மனசுலேருந்து பேச மாட்டான், சும்மா வெளியில தான் அப்படி நடந்துப்பான், சாரி மன்னிச்சிரு எனக்காக அவனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்க ஹீரோயின் திரும்ப அவங்க கிளப்புக்கு வந்துட்டு இருக்கும்போது நம்ம லின்னு கேட்கறான், என்னமா ரெக்ரூட்மெண்ட்லாம் எப்படி போனுச்சு, ஆளுங்களாம் யாரும் சேர்ந்தாங்களான்னு போது நல்லா சேர்ந்தானுங்க அப்படின்னு சொல்லி கோவமா போயிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோவும் பின்னாடியே வராரு. அவர்கிட்டயும் லின்னு கேட்கறான், என்னடா ஆச்சு ஜியா கோவமா போயிட்டு இருக்கா, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனையா, நீயும் ஒரு மாதிரி வரியான்னு கேட்கும்போது எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்ல, அவ கிளப்ல ஆளு சேர்க்கறதுக்கு திணறிட்டு இருக்கா, இந்த மாதிரி பேப்பர் ஃபிளையர்லாம் கொடுத்தா எவன் வாங்குவான், இதெல்லாம் அவுடேட்டடு, கண்டிப்பா அவ கிளப்ல ஒரு பய சேர மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது லின்னு அப்ப நீ எதுவும் ஐடியா வச்சிருக்கியா அவளுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இங்க ஹீரோயின் சோகமா அவங்க ரெடி பண்ண போஸ்டரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அப்ப யாரோ ஒருத்தவங்க வராங்க.
டக்குன்னு அவங்களோட மூஞ்ச பிரைட் ஆகுது. யாராவது கிளப்ல தான் ஜாயின் பண்ண வந்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நம்ம லின்னு தான். ஏ ஜியா எப்படி இருக்க, நான் கேள்விப்பட்டேன் உன்னோட கிளப் ரெக்ரூட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஒழுங்கா போல அப்படின்னு சொல்லிட்டு, நீ தனியாலாம் இந்த மாதிரி கையில எல்லாருக்கும் ஃபிளேயர் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆளுங்க சேர்றது கொஞ்சம் கஷ்டம் தான், அதுக்கு பதிலாக பேசாம நீ ஆன்லைன்ல ட்ரை பண்ணானே அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஐடியாவை கொடுக்குறான். ஹீரோயினுக்கே இப்பதான் மண்டைக்குள்ள ஒரு பல்ப் எரியுது. டேய் சூப்பர் ஐடியாடா, ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. இவன் ஆனா வாய்க்குள்ளேயே அதுக்கு நீ ஆக்சுவலா இன்னொரு ஆளுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்றான். என்னன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை வாழ்த்துக்கள்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் இப்போ ஹீரோயின் லின்னுட்ட எனக்கு நீ ஆனால் ஒரு ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த சீன்லேயே இந்த லின்னு என்ன பண்ணுறான்னா இவங்களோட ஸ்விம்மிங் கிளப்ல ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்க எல்லா பசங்கள்ட்டையும் கைஸ் ட்ரைனிங் இதோட முடிஞ்சிருச்சு, எல்லாரும் சீக்கிரமாக ட்ரெஸ்ஸை மாற்றிடுவாங்க, உங்களை வேற ஒரு இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எங்கே கூட்டிட்டு வரான்னா நம்ம ஹீரோயினோட அந்த கிளைம்பிங் ஜிம் இருக்குல்ல அங்கே தான். அங்கே ஹீரோயின் பசங்க எல்லாருக்குமே பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ராக் கிளைம்பிங் அப்படின்றது ஒரு சூப்பரான ஸ்போர்ட்ஸ், அதுல நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கிடையாது. அதை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு கிளப் ஆரம்பிச்சிருக்கேன். இதுல நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு, உங்களோட ஸ்ட்ரென்த் அதிகமாகவும் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும், இது மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை விட உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா ஆக்சுவலா இன்னைக்கு நான் ஒரு ஈவெண்ட் நடத்த போறேன். அதாவது அந்த தெரியுது பாருங்க ஹைட்டு, அங்க ஒரு மிஸ்டரி பாக்ஸ் இருக்கு, அதுல ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. நீங்க யாரா வேணாலும் இருங்க, ஆனா நீங்க தைரியமா மேல ஏறி போயிட்டு அந்த மிஸ்டரி பாக்ஸை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தான், அதுல உள்ள ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்கு தான், அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. யார் இப்ப முதல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பசங்க எல்லாருமே கொஞ்சம் பயப்படுறாங்க. எனக்கு ஹைட்டுனா பயம், நான் கீழே விழுந்துட்டேன்னா என்ன பண்றது, எனக்கு பயமா இருக்கு, நான் போலன்னு தான் சொல்றாங்க. அப்ப நம்ம லின்னு தைரியமா நான் போறேன் ஜியா, உனக்காக இதை கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்ப ஏறதுக்காக கீரெல்லாம் எடுத்து மாட்டிட்டு இருக்கான். பசங்க எல்லாரும் அவனை சூப்பரா மோட்டிவேட் பண்றாங்க. இந்த டைம்ல தான் ஹீரோவும் யூரியும் அவங்களோட கிளப்பை வந்து பார்க்கும்போது அங்க ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்த பசங்களெல்லாம் காணோம், எங்க போனாங்கன்னு போது சரி போய் பார்ப்போம் அப்படின்னு இங்க நம்ம ஹீரோயினோட ஜிம்முக்கு வந்தா அங்க நம்ம லின்னு ஏறி போயிட்டு இருக்கானா. அதை பார்த்துட்டு பரவாயில்லையே இவளுக்கு எப்படி ஆளுங்களை கூட்டுறதுன்னு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ. இங்க லின்னும் ஸ்டார்டிங்ல சூப்பரா ஏறிக்கிட்டு இருக்கான், பசங்க எல்லாரும் சேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப பாதி தூரம் போனவன் ஒரு மாதிரி தடுமாற ஆரம்பிச்சிட்டான். இப்ப திடீர்னு ஓனு கதற ஆரம்பிச்சிட்டான். ஹீரோயின் ஓடி வந்து என்னடா ஆச்சு, ஏன் நின்னுட்ட, எதுவும் பிரச்சனையா, அதான் சேஃப்டி ரோப்போட கனெக்ட் ஆயிருக்கல, கீழே குதிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலா அவனுக்கு ஹைட்டுனா பயம் போல, எனக்கு ஹைட்டுனா பயம், அதனால என்னால குதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நடுவட்டிலே ஸ்டாப் ஆயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியாம பசங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோக்குமே லின்னுக்கு ஹைட்டுனா பயம் தெரியும். அதனால ஹீரோ வேக வேகமா ஓடி வந்து லின்னு நீ அங்கேயே இரு, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வேக வேகமா கீரெல்லாம் எடுத்து மாட்டிட்டு சேஃப்டி ரோப்போட கனெக்ட் பண்ணிட்டு இப்ப அவரு மேலே ஏறி போறாரு. ஒரு வழியா லின்னுகிட்ட போயிட்டு அவனை பிடிச்சிட்டாரு. இங்க பாரு, இப்ப நான் 3 எண்ணுவேன், கரெக்டாக நம்ம ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கீழே குதிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதும் லின்னும் சரி ஓகேன்னு சொல்றான். இப்போ ரெண்டு பேரும் 3 எண்ணிட்டு கரெக்டாக கீழே குதிச்சிடறாங்க. எப்படியோ லின்னை காப்பாத்திட்டாரு ஹீரோ. ஆனால் லின்னு ஹீரோயின்ட்ட தான் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு ஜெயா, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாம போயிடுச்சுன்னு சொல்லும்போது டே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ சேஃபா இருக்கல அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி இப்போ ஹீரோவை தனியாக பிடிச்சி கூப்பிட்டு வரான். இங்கே பாரு மச்சான், ஆக்சுவலாக நான் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இது மேலேயே ஏறினேன், ஆனால் எனக்கு பயம்ன்றதுனால நான் பாதிலே நின்றுட்டேன். இப்போ என்ன பார்த்துட்டு எல்லாருமே ராக் கிளைம்பிங்னா கஷ்டம்னு நினச்சிப்பாங்க, அதனால ஹீரோயினோட கிளப்ல ஆளுங்க சேர்றது இன்னுமே கஷ்டமாயிரும். சொல்ல போனா இப்ப என்னாலதான் அவளுக்கு இன்னுமே கஷ்டம். அதனால நீ தான் மச்சான் ஜியாக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஏன்டா அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றாரு. என்ன மச்சான் மறந்துட்டியா, நீ தானே ஜியாக்கு ஆன்லைன்ல ப்ரொமோட் பண்ணா இன்னும் ரீச் கிடைக்கும்னு சொல்லி என்கிட்ட சொல்ல சொன்ன அப்படின்னு ஒரு யோசிக்கிறாப்ல. அதுக்கப்புறம் லின்னு ஹீரோயின்ட்ட வந்து ஜியா என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாம போயிருச்சு, நீ ரொம்பவே வருத்தத்துல இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் உனக்கு ஒரு கிஃப்ட் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல என்ன கிஃப்ட் அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்சம் அக்கடை சூடு அப்படின்னு இப்ப லின்னு கையை காட்டுறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ கீரை மாட்டிட்டு வந்து நிக்கிறாப்ல. அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த எபிசோட்? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 20 எபிசோடு தான் இருக்கு, அதை சீக்கிரமாவே முடிச்சிடலாம். ஆக்சுவலாக நம்ம தான் ரெண்டு ரெண்டு எபிசோடா ஒரு வீடியோல போடுறோம்ல, அதனால இன்னும் ஒரு 10 வீடியோல முடிஞ்சிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த சீரிஸ் பிடிக்கும். உங்களை அடுத்த ஒரு வீடியோல பாக்குறேன். டாடா.